Bigg Boss சீசன் 9ஓட இன்னைக்கான தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்ட் ப்ரோமோ பயங்கரமான ஒரு ட்விஸ்டா இருக்கும் அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. நம்ம எல்லாருமே ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரியான ஒரு ப்ரோமோ தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரோமோல யார் எவிக்ட் ஆறா அப்படின்றத காமிச்சிடுறாங்க. யூஸ்வலா பிக் பாஸ்ல வந்து இப்படிலாம் காட்ட மாட்டாங்க. ஏன்னா யார் எவிக்ட் ஆறாங்க அப்படின்றத ரொம்ப சர்ப்ரைஸா வச்சிருப்பாங்க. பட் இந்த ப்ரோமோல வந்து திவாகர் அவர்கள் தான் எலிமினேட் ஆறாரு அப்படின்ற மாதிரியும் காமிச்சிட்டாங்க. இதை கேட்டோம்னா ஹவுஸ்மேட்ஸுக்கு ஷாக் இருந்ததோ இல்லையோ, முக்கியமா பார்வதிக்கு ரொம்ப ஷாக்காவே இருந்தது. அண்ட் ரொம்ப எமோஷ்னலாவே பிரேக் டவுன் ஆகி அழுகுறாங்க. நான் சண்டை போட்டாலும் இனிமேல் யார்கிட்ட போய் சேருவேன் அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்றாங்க. ஏன்னா இந்த வீட்டில் வந்து பார்வதிக்கு ஒரே ஒரு கம்பேனியனா ரொம்பவே வந்து என்ன சண்டை போட்டாலும் உரிமையா ஒரு கம்பேனியனா இருந்தது வந்து திவாகர் அவர்கள் தான். ஆனா அவரை பத்தியும் அவங்க நெகட்டிவா பேசியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு எமோஷனல் சப்போர்ட்டா வந்து அந்த வீட்டுக்குள்ள வந்து பார்வதிக்கு இருந்தது திவாகர். ஸோ அவரு போனதுனால அதை ஏத்துக்க முடியாம அவங்க ஒரு பக்கம் அழுகுறாங்க. பட் திவாகர் அவர்கள் ரொம்பவே கூலா தான் வெளியே கிளம்புறாரு. அவர் முகத்துல எந்த ஒரு வருத்தமோ சோகமோ அதெல்லாம் தெரியவே இல்லை. அண்ட் வெளியே வந்து கூட விஜய் சேதுபதி கிட்ட வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் உங்களை மாதிரியான பாடி லாங்குவேஜ் எல்லாம் எனக்கு வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னுமே அந்த தற்பெருமையை அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனா அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி கிட்ட வந்து கூலா ஒரு கிஸ் எல்லாம் வாங்கிட்டு பயங்கரமா அவர் வந்து கிளம்புறாரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Bigg Boss சீசன் 9ஓட இன்னைக்கான தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்ட் ப்ரோமோ பயங்கரமான ஒரு ட்விஸ்டா இருக்கும் அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. நம்ம எல்லாருமே ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரியான ஒரு ப்ரோமோ தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரோமோல யார் எவிக்ட் ஆறா அப்படின்றத காமிச்சிடுறாங்க. யூஸ்வலா பிக் பாஸ்ல வந்து இப்படிலாம் காட்ட மாட்டாங்க. ஏன்னா யார் எவிக்ட் ஆறாங்க அப்படின்றத ரொம்ப சர்ப்ரைஸா வச்சிருப்பாங்க. பட் இந்த ப்ரோமோல வந்து திவாகர் அவர்கள் தான் எலிமினேட் ஆறாரு அப்படின்ற மாதிரியும் காமிச்சிட்டாங்க. இதை கேட்டோம்னா ஹவுஸ்மேட்ஸுக்கு ஷாக் இருந்ததோ இல்லையோ, முக்கியமா பார்வதிக்கு ரொம்ப ஷாக்காவே இருந்தது. அண்ட் ரொம்ப எமோஷ்னலாவே பிரேக் டவுன் ஆகி அழுகுறாங்க. நான் சண்டை போட்டாலும் இனிமேல் யார்கிட்ட போய் சேருவேன் அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்றாங்க. ஏன்னா இந்த வீட்டில் வந்து பார்வதிக்கு ஒரே ஒரு கம்பேனியனா ரொம்பவே வந்து என்ன சண்டை போட்டாலும் உரிமையா ஒரு கம்பேனியனா இருந்தது வந்து திவாகர் அவர்கள் தான். ஆனா அவரை பத்தியும் அவங்க நெகட்டிவா பேசியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு எமோஷனல் சப்போர்ட்டா வந்து அந்த வீட்டுக்குள்ள வந்து பார்வதிக்கு இருந்தது திவாகர். ஸோ அவரு போனதுனால அதை ஏத்துக்க முடியாம அவங்க ஒரு பக்கம் அழுகுறாங்க. பட் திவாகர் அவர்கள் ரொம்பவே கூலா தான் வெளியே கிளம்புறாரு. அவர் முகத்துல எந்த ஒரு வருத்தமோ சோகமோ அதெல்லாம் தெரியவே இல்லை. அண்ட் வெளியே வந்து கூட விஜய் சேதுபதி கிட்ட வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் உங்களை மாதிரியான பாடி லாங்குவேஜ் எல்லாம் எனக்கு வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னுமே அந்த தற்பெருமையை அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனா அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி கிட்ட வந்து கூலா ஒரு கிஸ் எல்லாம் வாங்கிட்டு பயங்கரமா அவர் வந்து கிளம்புறாரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.